ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் manathakaali keerai கடையல் செய்ய போகிறோம். இந்த manathakaali keerai நம்ம பொரியல் தான் பண்ணி சாப்பிட்ருப்போம். இந்த keerai கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால கடையிறதுக்கு யோசனை பண்ணுவோம். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த manathakaali keerai கசப்பே இல்லாமல் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் கழுவி எடுத்துக்கிறலாம். பாசிப்பருப்பு மூழ்கிற வரைக்கும் தண்ணீர் ஊற்றிக்கிறலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போடணும்னாலும் போட்டுக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். அது கூட நாலஞ்சு பூண்டு, தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், பொடிச்சா நறுக்கி வச்ச மூன்று தக்காளி நான் போட்டிருக்கேன். புளி சேர்க்காததுனால தக்காளியை கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். தக்காளி எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் நாலு தக்காளி பழம் போடணும்னாலும் போட்டுக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப மஞ்சள் பொடி போட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் அது கூட சேர்த்துக்கிறலாம். பருப்பு நம்ம போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம், அப்போ தான் பொங்கி வராது. இப்போ குக்கரை மூடி வச்சுக்கிறலாம். குக்கரு ஒரு நாலு விசில் வந்தவுடனே எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த பாசிப்பருப்பு ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் குலைவாகவும் இருக்கக்கூடாது. உப்பு தண்ணி பயன்படுத்தினா பருப்பு வேகாது. நல்ல தண்ணியை பயன்படுத்தினா பருப்பு சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பொடியாக நறுக்கி வச்சிய manathakaali keerai அதில் போட்டுக்கிறலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறதா இருந்தால் முழுசாக கூட போட்டுக்கலாம். நான் குக்கரில் வச்சே நான் கடைய போகிறதுனால நல்லா எந்த அளவு பொடிசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். கீரையை கொஞ்சம் பெருசாக நறுக்கணும்னா கடவுளுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த கீரையை முழுமையாக வேக வைக்கக்கூடாது. முழுமையாக வேக வச்சா அதில் இருக்கிற சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்காது. அளவோட நேரம் மாறினவுடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதனால் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டால் நம்மளுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த கீரையை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லை ஒரு முறையாச்சும் பயன்படுத்திக்கிறலாம். அடிக்கடி பொரித்து சாப்பிட்றத விட குழம்பு வைக்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி கீரையை பயன்படுத்தி சாப்பிடும்போது குழம்பே நம்மளுக்கு தேவையில்லை. பருப்பு வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுருப்போம். அதே தண்ணியில் நம்ம கீரையை போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த கீரையை நம்ம போடும்போதே அதுலேயே தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி ஊற்றுறதுக்கு தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ இந்த கீரையை பருப்பு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்து வந்திருக்கேன். அதை இந்த பருப்பு கூட கலந்து விட்டுக்கிறலாம். ஒருவேளை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதா இருந்தால் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா போட்டு அரைங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொடுக்கறது ரொம்ப நல்லது. நாம் பெரியவங்க சாப்பிடும்போது மிக்சியில் போடாமல் நம்ம சட்டிலே கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தால் நல்லாவே டேஸ்டியாகவே இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரை வயிற்று வயிற்று புண், குடல் புண் மற்றும் வாய் புண் செரிமானத்திற்கு ஒரு நல்ல உணவுன்னே சொல்லலாம். இந்த கீரை மசியல் இருந்தால் குழம்பே நம்மளுக்கு தேவையில்லைங்க. இதுக்கு சைடிஷ்டாக அப்பளம் மட்டும் இருந்தாலே போதுமானது. இது போல் சின்ன சின்ன ரெசிபி செய்யணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.